ஒரு அழகான கிராமத்துல சுபாங்கிறவங்க கிரில் சிக்கன் கடை வச்சிருந்தாங்க. அந்த கிராமத்திலே அவங்க ஒருத்தவங்க மட்டும்தான் அந்த கடையை வச்சிருந்தாங்க. அதனால மக்கள் எல்லாருமே அவங்க கிட்ட தான் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அவங்க எப்பவுமே கிரில் சிக்கனுக்கு வெங்காயம் தான் தொட்டுக்க கொடுப்பாங்க. அந்த மைனஸை கொடுக்கவே மாட்டாங்க. அக்கா, ஒரு கிரில் சிக்கன் கொடுங்கக்கா, எனக்கு ஆஃப் போட்டு கொடுங்க போதும்.
அக்கா, எனக்கும் ஒரு கிரில் சிக்கன் அப்படியே இந்த பாப்பாக்கும் கொடுத்துருங்க, ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்கு.
இருப்பா, சூடாக உள்ளேருந்து எடுத்து கட் பண்ணி தரேன், அப்போ தான் ருசியாக இருக்கும். அவங்களும் அந்த கிரில் சிக்கனை எடுத்து கட் பண்ணி அங்கே வர எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிரில் சிக்கனுக்கு வெங்காயம் வச்சு சாப்பிட்றதுக்கு யாருக்குமே அவ்வளோவா பிடிக்கல. ரொம்ப நாளாக இதையே கொடுக்குறனால அவங்களுக்கும் போர் அடிச்சு போச்சு. அக்கா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான்க்கா இந்த கிரில் சிக்கனுக்கு இப்படி வெங்காயத்தையே போட்டு தர போறீங்க? டவுனுக்கு போனால் இந்த மாதிரி சிக்கனுக்கெல்லாம் மைனஸ்ன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதை தொட்டு சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்குது தெரியுமா? அதை நீங்களும் போடலாம்ல, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க அதை. இல்லைம்மா, அதெல்லாம் நம்ம கடையில் போட மாட்டோம். அது உடம்புக்கு ரொம்ப கெடுதி. அதை போட்டு உங்களோட உயிர் பறிக்க நான் காரணமாக இருக்க மாட்டேன். வெங்காயம் நல்லா ஜீரண சக்தி உடையது. நீங்கள் இந்த சிக்கனை சாப்பிட்டு இதை சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமே செரிமானம் ஆகக்கூடியது. அதனால் சிக்கனுக்கு எப்போவுமே வெங்காயம் தொட்டு சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கும் நல்லது. போங்கக்கா, நீங்கள் என்ன பழையபடியே இருக்கிறீங்க? இப்போ இருக்கிறதுக்கு மாறி வாங்கக்கா, மயோனஸ் கொண்டு வாங்கக்கா. நீ எவ்வளோ தூரம் சொன்னாலுமே அந்த மயனஸை கொண்டு வரதுல எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லைம்மா. தயவு செஞ்சு எனக்கு வற்புறுத்தாத. அம்மாச்சி ப்ளீஸ் அம்மாச்சி, அந்த மைனஸை கொண்டு வாங்க, எங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்குது. எங்கள் ஊரில் நான் இதை சாப்பிட்டேன், அந்த மைனஸில் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருந்துச்சு அம்மாச்சி.
ஆமாம் ஆமாம், நான் கூட போன வாரம் ஊருக்கு போனேன். அப்போ வெளி கடையில் இந்த கிரில் சிக்கனை வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கு அதுதான் தொட்டுக்க கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, நீங்கள் எவ்வளோ சொல்லி என் மனசை மாற்றி பார்த்தாலும் நான் அந்த இதை கொண்டே வரமாட்டேன். எப்போவுமே என் கடையில் வெங்காயம் மட்டும்தான். அப்படி சொல்லவும் அந்த கிராம மக்களுக்கு கோவமும் வந்துச்சு. சரின்னு அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க.
ஓஹோ, இவ கிரில் சிக்கன் கடையில் மைனஸுங்கிற பொருள் வைக்கலையாக்கும், அதுதான் இங்கே இருக்கவங்க எல்லாரும் கேட்டுட்டு போகிறாங்களாக்கும். பேசாட்டு அந்த மைனஸோட நம்ம ஒரு கிரில் சிக்கன் கடையை போட்டோம்னா இவளோட நம்மக்கிட்ட தான் கஸ்டமர் அதிகமாக வருவாங்க. இந்தா போகிறேன், நாளைக்கே கடையை போடுறேன் பாரு.
அப்பா, ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சாச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம். சுபாங்கிறவங்க கிளம்பிட்டாங்க. 2 நாள்லே அந்த பாட்டியும் கடை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கிரில் சிக்கன் கடையோட அந்த மைனஸையும் சேர்த்து கொடுத்தாங்க. அளவுக்கு அதிகமாக அந்த மைனஸை சேர்த்து கொடுத்தாங்க. அதனால அந்த கிராம மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி நிறைய வாங்கவும் வந்தாங்க.
வாங்க வாங்க, என் கடையில் மைனஸோட கிரில் சிக்கன் போட்டு தரேன். எவ்வளோ மைனஸ் வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அன்லிமிட்டட் எல்லாமே. வாங்க வாங்க.
எல்லாரும் அதை கேட்டுட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு ஓடி வந்தாங்க. பாட்டி என்ன சொல்றீங்க, மயோனஸு அன்லிமிட்டடா? ஐயோ எனக்கு அதனால் ரொம்ப பிடிக்குமே, எனக்கு சீக்கிரம் கிரில் சிக்கன் வச்சு கொடுங்க, நான் இன்னைக்கு இந்த டப்பா ஃபுல்லாக காலி பண்ணாமல் விட மாட்டேன் பாருங்க. பாட்டி எனக்கும் மைனஸ்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கும் நிறையா கொடுங்க, நான் நிறைய சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கு. அந்த பக்கத்து அக்கா கடை இருக்காங்கல்ல, இந்த மைனஸை கொடுங்க கொடுங்கன்னா கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு பதிலாக வெங்காயம் தான் வச்சு தருவேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதனால தான் அந்த அக்கா கடைக்கு வர வர போகவே பிடிக்கல. நல்ல வேளை பாட்டி, எப்படிடா இந்த கிரில் சிக்கனை சாப்பிடாம இருக்குதுன்னு யோசிச்சேன், நீங்கள் போட்டுட்டீங்க. எனக்கு கிரில் சிக்கனை நிறைய கொடுங்க சாப்பிட்றதுக்கு. அது கூட அந்த மயோனஸ் எனக்கு ரொம்ப வேணும்.
உனக்கு வேணுங்கிறத வாங்கி சாப்பிடு கண்ணு. இந்த பாட்டி உங்களுக்கு பிடிச்சதை தான் நான் செஞ்சு வைப்பேன், உங்களுக்கு பிடிக்காத செஞ்சு வைப்பேனா? எவ்வளோ வேணுமோ சாப்பிடுங்க.
அந்த கிராம மக்கள் எல்லாமே அந்த சிக்கனையும் அந்த மயோனஸையும் ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. பாட்டி இந்த மயோனஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு, அதை இந்த சிக்கனை முக்கி சாப்பிட்றப்ப அப்பப்பப்பப்பா இந்த உலகமே மறந்து போயிடும் போல, எவ்வளவு ருசி. தினமும் நீங்கள் கடை போட்டுருங்க பாட்டி, நாங்கள் அப்போதான் சாப்பிட முடியும்.
இனிமேல் எப்பவும் இந்த கிராமத்தில் நான் இந்த கடையை போட்டே தான் வச்சிருப்பேன். உங்கள் வேணுங்கிறவங்களுக்கு வந்து சாப்பிட்டு போங்க.
அதுலேருந்து அந்த பாட்டி கடையில் ரொம்ப கூட்டம் அள்ள ஆரம்பிச்சது. சிக்கனுக்காக போகிறாங்களோ இல்லையோ, அந்த மயோனஸ்க்காக எல்லாரும் போக ஆரம்பிச்சாங்க. அந்த சுபாங்கிறவங்க கடையில் வழக்கத்துக்கு மாறா கூட்டமெல்லாம் குறைய ஆரம்பிச்சது. அட எப்பவுமே நம்ம கடையில் இந்நேரம் பாதி சிக்கன் ஓடி இருக்கும், இன்னைக்கு கொண்டு வந்தது எல்லாமே அப்படியே இருக்கு. இன்னைக்கு ஏன் கடை ஓடலன்னு தெரியலையே. அப்ப அந்த வழியா வந்த ராமமூர்த்திங்கிறவரை சொன்னாரு.
ஏமா சுபா, உன் கடை நல்லா ஓடுதா?
எங்கங்கண்ணே, என் கடை 2-3 நாளாக சரியாவே ஓடுறதில்ல. சரி 2 நாள் கம்மியான வியாபாரம் தான் வந்தது, இன்னைக்கு மொத்த வியாபாரமும் போச்சு, எதனாலனே தெரில.
அந்த கிராம மக்கள் எல்லாரும் அன்னைக்கே உன்கிட்ட கேட்டாங்கல்ல அந்த மைனஸு மைனஸ்ன்னு, அதை நீ கொடுத்துருந்தா உன் கடை நல்லா ஓடி இருக்கும்ல. பக்கத்துல ஒரு மரம் இருக்குல்ல, அங்க ஒரு பாட்டி ஒன்ன மாதிரியே கிரில் சிக்கன் கடை போட்டு அந்த மைனஸை கொடுக்குறாங்க. அதனால எல்லா கூட்டமும் அங்க போயிருச்சு. அதனால தான் உன் கடைக்கு யாரும் வரல. அவங்க கேட்டப்பே கொடுத்துருந்தா உன் கடை ரொம்ப அருமையா போயிருந்திருக்கும் தானே.
என்னங்க நீ சொல்றீங்க? அந்த மைனஸுக்கு ஆசைப்பட்டு எல்லாரும் அங்க போக ஆரம்பிச்சிட்டாங்களே, அட கடவுளே.
ஆமா, அந்த கிழவி பொழைக்க தெரிஞ்ச கிழவி, அதனாலதான் அந்த மைனஸை போட்டு பொழைச்சிக்கிச்சு. உனக்கு பொழைக்க தெரியலையேம்மா
அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராமமூர்த்திங்கிறவரை கிளம்பிட்டாரு. என்ன நம்ம கடையில வாங்கி சாப்பிடலைன்னா கூட பரவாயில்ல, அந்த மைனஸை போய் இப்படி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, அது உடம்புக்கு எவ்வளவு கெடுதி. அதனால வர விளைவுகளை இவங்க புரிஞ்சுக்காம சாப்பிட்றாங்க. எப்படியாவது இதை தடுத்தே ஆகணும். அவ கடையிலேருந்து வேக வேகமாக கிளம்பி அந்த பாட்டியோட கடைக்கு போனான். அங்கே போய் பார்த்தா வழக்கமாக சாப்பிட்றவங்க எல்லாருமே இந்த பாட்டி கடையில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அட கடவுளே, ஒரு சிக்கனுக்கு எவ்வளோ மைனஸ் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பாட்டிக்கு அறிவு இருக்கா இல்லையா? பாட்டி பாட்டி இன்னும் அந்த மயோனஸ் கொடுங்க, சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கு.
உங்களுக்கெல்லாம் பைத்தியம் கைத்தியம் பிடிச்சிருச்சா? இந்த சிக்கனுக்கு இவ்வளோ மைனஸ் வச்சு சாப்பிட்றீங்க. நான் அன்னைக்கு எவ்வளோ தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன் இதை சாப்பிடாதீங்கன்னு. இதை வாங்கி சாப்பிடாதீங்க. அன்னைக்கே உங்கள் கடையில் வந்து இந்த மைனஸ் வச்சு கொடுங்கன்னு கேட்டோம். உங்கள் கடையில் வச்சு கொடுக்கல. இந்த பாட்டி இப்போ இந்த கடையை போட்டாங்க. அதனால உங்களுக்கு பொறாம வந்துருச்சு. அதனால தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பேசாமல் பொறாமப்படாமல் போங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை பயன்படுத்தி இருக்கணும். நீங்கள் பயன்படுத்தலை, அந்த பாட்டி பயன்படுத்திக்கிட்டாங்க. சாப்பிட்றப்ப வந்து அதையும் இதையும் சொல்லி தொல்லை பண்ணாதீங்க, போங்க.
வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துடுறாளுக. என் கடையை எடுக்கிறதுக்குனே இவளுகெல்லாம் எங்கே இருந்து தான் பிறந்து வருவாளுகன்னு தெரில. இவளுக கடை நல்லா ஓடலைன்னா நம்ம கடையும் நல்லா ஓடக்கூடாதுன்னு நினைக்கிறாளுக. இவளை முத துரத்துங்க, இல்லைன்னா நான் கடையை எடுத்துட்டு போயிடுவேன் பார்த்துக்கங்க.
அக்கா நீங்கள் முத கிளம்புங்க. அந்த பாட்டி கோவப்பட்டு இந்த கடையை எடுத்துகிட்டு போயிட்டா அடுத்து எங்களுக்கு மைனஸ் கிடைக்காது. தயவு செஞ்சு கிளம்புங்க. இப்படி பொறாமப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னத்தை சாதிக்க போவீங்க? கொஞ்ச நாளே அந்த கிராமத்தில் இருக்கவங்க எல்லாருமே மாரடைப்பால் இறந்து போகிறது அதிகமாக வந்தது. அந்த ஊர் தலைவர்கள் எல்லாம் பேசி முடிவெடுக்கும் போது இந்த பாட்டியோட மைனஸ் தான்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த இறந்தவங்க எல்லாருமே அந்த மைனஸ் அதிகமாக சாப்பிட்டனால தான் மாரடைப்பு வந்திருக்குன்னு டாக்டரும் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
தலைவரே, நம்ம கிராமத்துல அதிக பேர் மாரடைப்பால இறந்து போறதுக்கு காரணமே இந்த கிழவி தான். இந்த கிழவி மைனஸை செஞ்சு கொடுத்தனால தான் இவ்வளவு விளைவு. டாக்டர்கிட்ட கேட்ட வரைக்கும் மைனஸ் அதிகமாக சாப்பிட்டனால தான் நிறைய பேத்துக்கு மாரடைப்பு வந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த கிழவி தான் நம்ம கிராமத்துல அந்த மைனஸை விற்கிது. இந்த கிழவினால தான் எல்லாமே. இந்த கிழவிய ஊரை விட்டு ஒதுக்கி வச்சா எல்லாமே சரியாயிரும். என்னப்பா சொல்ற நீ? இந்த கிழவினால தானா? ஏமா உனக்கெல்லாம் புத்தி இல்லையா? அது கெட்ட பொருள்னு தெரிஞ்சும் மக்களுக்கு கொடுத்துருக்குற, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? நீ அந்த பொருளை சாப்பிடுவியாமா? இல்லை உன் பேரம்பேத்திக்கெல்லாம் கொடுப்பியா? சொல்லு. ஐயா மன்னிச்சிருங்கய்யா, ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன். ஏதோ பணம் நல்லா கிடைக்கும்ட்டு இந்த மாதிரியெல்லாம் நான் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. என்னை ஊரை விட்டெல்லாம் ஒதுக்கி வச்சிடாதீங்க. இந்த மாதிரி காரியத்தை என் வாழ்க்கையில் நான் எப்பவுமே பண்ண மாட்டேன். என்னையும் சேர்த்துக்கங்கய்யா. தெரியாதனமாக புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன். இனிமேல் நான் பண்ண மாட்டேன்யா. அப்போ ஒரு விஷயம் பண்ணு, நீ அந்த மைனஸை எப்படி செஞ்சேன்னு என் கண்ணு முன்னாடி செஞ்சு காட்டு. இப்போ
அந்த பாட்டி செய்ய ஆரம்பிச்சாங்க.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எண்ணெய் எடுத்துக்கணும். அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும்யா. இந்த 2 முட்டையிலையும் நல்லா உப்பு கிப்பெல்லாம் தூவி விட்டு அந்த பீட்டர்னு ஒன்று இருக்குமே அதை எடுத்து அடிக்கணும். இப்படி நல்லா சுற்றி அடித்தோம்னா அது நல்லா க்ரீமு மாதிரி வந்துடும். இந்த பாருங்கய்யா, இந்த மாதிரி வந்துருச்சா, அவ்வளவுதான். அட கடவுளே, எவ்வளவு எண்ணெயில் இந்த 2 முட்டையை ஊற்றுனா இப்படி வந்துருச்சு. இதை கொண்டு போய் விற்றா மாரடைப்பு வராம பின்ன என்ன வரும்? உனக்கெல்லாம் புத்தி கெட்டு போயா பண்ணுன? வேணும்னே தெரிஞ்சுதானே நீ பண்ணியிருக்கிற. உனக்கு தெரியாதா இது எப்படின்னு? நீ தானே இந்த மைனஸை செஞ்ச. அதனால நீ ஏன் இந்த ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் இதை எடுத்துட்டு போய் அவங்க கண்ணு முன்னாடி செஞ்சு விழிப்புணர்வு கொடு. அப்பதான் உனக்கு புத்தி வரும். நான் தான் இந்த மைனஸை விற்றேன், இது உடம்புக்கு கேடு, இனிமேல் நான் செய்ய மாட்டேன்னு போய் சொல்லு, புரியுதா?
அதுலேருந்து அந்த கிராமத்தில் இருக்கவங்க யாருமே அந்த மாதிரி கெட்ட பொருள்லாம் வாங்கி சாப்பிட்றதில்ல. நல்ல பொருட்களை வாங்கி சாப்பிட்டாங்க.